ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் my harvest தொடங்கினப்போ, எதுக்காக இதை செய்கிற, உண்மையிலே பிடிச்சு பண்ணுறியா, இல்லை இது என்ஜிஓவா, இல்லை ஏன் பண்ணுறன்ற கேள்வி கேட்குறப்போ, அதெல்லாம் இல்லை, நல்ல சாப்பாடு இங்கே சிட்டியில் இருக்கவங்களுக்கு கிடைக்கணும், அதை விளைவிக்கிற விவசாயி நல்லா இருக்கணும், அவ்வளோதான் சொன்னோம். பட் இப்போ அங்கே திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து, நான் ஒரு காய்கறி வாங்குறேன்னா அதில் நான் வாங்குறப்போ அதில் பெரும்பான்மையான காசு ஒரு விவசாயிக்கு போகுது, அவங்க லைஃப் மாறுது அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கை வந்து எதிர்பார்த்தாங்க. அது இப்போ வரைக்குமே நடக்குது. நிறைய பேருக்கு இயற்கை விவசாயம் அப்படின்னா வந்து இது நல்ல விஷயம், நாட்டுக்கு தேவை, பட் அது பாசிபிளா, இந்த காலகட்டத்தில் அது மொதல் முடியுமா, சாத்தியமா, நீ உண்மையிலேயே பண்ண முடியுமா அப்படின்ற அந்த கேள்விகள் இருந்துச்சு. ஸோ நிறைய நாங்கள் வந்து மக்களுக்கு புரிதல், அது புரிதலுக்காக நிறைய வேலை பார்த்துருக்கோம். ஸோ my ஹார்வெஸ்டில் வந்து இந்த ஃபார்மர் இவர் தான் வந்து உங்களுக்கு இந்த கத்திரிக்காயை ப விளை வச்சாரு அப்படின்னு நாங்கள் காமிச்சு அவங்க எல்லாரும் ஒரே மீட்டிங் கூப்பிடுறோம் இல்லையா, அப்போ ஒரு கன்சியூமராக இப்போ பிரியான்னு ஒருத்தங்க போய் இந்த ராமமூர்த்தின்ற அண்ணா கிட்ட, அண்ணா உங்கள் கத்திரிக்காய் அருமையாக இருக்குண்ணா, ரொம்ப சூப்பர்ண்ணா, எங்கள் ஃபேமிலியே இன்றைக்கி ஹெல்த்தியாக இருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம், நன்றி அப்படின்னு நேரில் சொல்கிறப்போ அந்த ராமமூர்த்தி அண்ணாக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ரமேஷ்னு ஒரு அண்ணா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, யாரும் அவரை வந்து அவர் ஃபார்மில் பார்த்ததே கிடையாது. இது காலங்காலம் எப்படி இருக்குன்னா, அவர் விவசாயம் பண்ணுவார், லோக்கலாக ஒரு மார்க்கெட்டில் போடுவார், ஒரு அஞ்சாறு கடைக்கு போயிட்டு கடைசியில் நீ நம்ம போய் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு ஒரு கஸ்டமராக என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபார்முக்கு வரலாமான்னு கேட்குறாங்க. வந்து ரமேஷ் அண்ணாவை பார்க்குறாங்க. அவருக்கு இந்த வெண்டைக்காயை பறிக்கலாமான்னு, அவர் ஃபார்மில் இருக்க வெண்டைக்காயை நம்ம குழந்தையோ இல்லை அந்த அம்மாவோ வந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட முடியுது, கேள்வி கேட்க முடியுது, என்ன உரம் போட்டிருக்காங்கன்னு கண் கூட பார்க்க முடியுது, அவங்க இவ்வளோ வெயிலில் நீங்கள் எப்படின்னா வேலை செய்கிறீங்க அப்படின்ற அந்த கஷ்டத்தை பகிர்ந்துக்க முடியுது. ஸோ இந்த அனுபவங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, பார்க்குறப்போ லைஃபுக்கு என்னங்க நம்ம எதுக்காக ஓடுறோம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்துக்கு தானே அப்படின்ற அந்த ரெண்டு பக்கமும் வந்து நிறைய லைஃப் மாற்றங்கள் நடக்குது. அதாவது நான் இது பத்து ரூபா ஒரு இடத்துல விற்கிற பொருள் நீங்கள் பதினஞ்சு ரூபானா அந்த அஞ்சு ரூபா பரவாயில்லையே, இது வரைக்கும் தானே போகுது, இவ்வளோ கஷ்டப்படுறாரு, அது அஞ்சு ரூபா வர்த்து தானே அப்படின்னு ஒரு பக்கம் புரிய வைக்கலாம். இல்லை இவருக்கு வந்து இந்த குழந்தை நம்ம வெண்டைக்காயை சாப்பிடுது, கெமிக்கலே போடக்கூடாது, நான் போட மாட்டேன் தான், பட் இன்னும் பத்து பேர் மாற்றலாம் இல்லைன்னு சொல்லி இந்த ஃபார்மர் போய் இன்னும் ரெண்டு மூணு ஃபார்மர் வந்து இயற்கையாக மாற்றுறாங்க. ஸோ எல்லா வகையிலையும் பார்க்குறப்போ அந்த ஃபார்மர் கன்சியூமர் ரிலேஷன்ஷிப்பை இன்னும் அதிகமாக ஈடுபாடு கிரியேட் பண்ணுறதுக்கு my harvest ஒரு பாலமாக இருக்குது.